ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Photoshop tutorial நம்ம திருமண அழைப்புதல் ஃப்ரண்ட் பேஜ் வந்து எப்படி டிசைன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு நியூ டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க உங்களுக்கு தேவையான சைஸில். இதை வந்து கலரில் ஃபில் பண்ண போகிறோம். பாருங்கள், நான் இந்த ஃபோர்க்ரவுண்ட் கலர் இதாக செலக்ட் பண்ணியிருக்கேன், இந்த கலர் செலக்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு இதே கலர் வேணும்னா இங்கே C three A F six A ஒரு கோல்டன் கலர் இது ஓகே கொடுத்துக்கலாம். இப்போது ஆல்ட் டிலீட் ப்ரெஸ் பண்ணால் இந்த ஃபோர்க்ரவுண்ட் கலரில் இது ஃபில் ஆகிருக்கும். இப்போ ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கோங்க. நான் வேற ஒரு இமேஜ் ஓப்பன் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த பீகாக் இமேஜ் இதை வந்து நம்ம ப்ரெஷ்ஷாக மாற்ற போகிறோம். எடிட், டிஃபைன் ப்ரஷ் ப்ரீசெட் கொடுத்துட்டு ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ நம்ம க்ரியேட் பண்ண ப்ரஷ்ஷை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இங்கே இருக்குது. உங்கள் டாக்குமெண்ட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரஷ் சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ இதே கலரில் அப்ளை பண்ணால் உங்களுக்கு தெரியாது, அதனால் நான் வேறு கலர் செலக்ட் பண்ணுறேன். பாருங்கள், இந்த கலரில் நம்ம அப்ளை பண்ணுறோம். இதை அப்ளை பண்ண பிறகு நீங்கள் எகெயின் ப்ரஷ் டூலை செலக்ட் பண்ணிவிட்டு நார்மல் ப்ரஷ்ஷை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஹார்டு ப்ரஷ் செலக்ட் பண்ணிக்கோங்க. ப்ரஷ் சைஸை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ப்ரஷ் சைஸை அட்ஜஸ்ட் பண்ண பிறகு ஸோ இந்த பீகாக்கை கவர் பண்ணுற மாதிரி இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு மிச்சம் இருக்கிற இடத்த இந்த மாதிரி கவர் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கிடச்சிருக்கும். இப்போது கண்ட்ரோல் கீயை ப்ரெஸ் பண்ணிவிட்டு இந்த தம்ப்நெயிலை கிளிக் பண்ணுங்கள். இங்கே செலக்ட் ஆகிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம ஷேடோ வந்து ட்ராப் ஷேடோ செலக்ட் பண்ணிவிட்டு ஷேடோ அப்ளை பண்ண போகிறோம். டிஸ்டன்ஸ் எயிட் கொடுத்துக்கலாம். ஸ்ப்ரெட் வந்து டுவெண்ட்டி எயிட் கொடுத்துட்டு இங்கே சைஸ் வந்து ஃபார்ட்டி எயிட் கொடுத்துக்கிறேன். ஒப்பசிட்டி வந்து ஃபிஃப்டி கொடுத்துக்கலாம். நீங்கள் ஸ்ப்ரெட்டு கம்மி பண்ணுறதுனா கம்மி பண்ணிக்கலாம், ரொம்ப வேண்டான்னா இதை கம்மி பண்ணிக்கலாம். ஓகே கொடுத்துருங்க. செலக்ட் போய் டீசெலக்ட் கொடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு பேக்ரவுண்ட் வந்து இந்த மாதிரி கிடச்சிருக்கும். இதில் வந்து நம்ம ஒரு பேட்டர்ன் ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ இப்போ இந்த ரெண்டு லேயரையும் நம்ம செலக்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு இது மர்ஜ் லேயர் கொடுத்துக்கலாம். இப்போது அட்ஜஸ்ட்மெண்ட் லேயரில் போய் பேட்டர்ன் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பேட்டர்ன் ஃபில்லில் கிரே கிரானைட் செலக்ட் பண்ணிக்கிறேன் நான். ஓகே கொடுத்துக்கலாம். லேயர் மோடை வந்து நீங்கள் மல்டிப்ளைன்னு கொடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி உங்களுக்கு பேக்ரவுண்ட் கிடச்சிருக்கு. ஓப்பசிட்டி வேணுன்னா நீங்கள் கம்மி பண்ணிக்கலாம். நான் ஒரு சிக்ஸ்டி கொடுக்குறேன். இப்போ எகைன் ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிவிட்டு நம்ம பீகாக் ப்ரெஷ்ஷை மறுபடியும் செலக்ட் பண்ணிக்கலாம். சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்க்ரவுண்ட் கலரை மாற்றிக்கிறேன். இப்போ இதுக்கு இந்த டிசைனுக்குள்ளே இந்த பீகாக் இப்படி அப்ளை பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த டிசைனில் நீட்டாக ஃபிட் ஆகிற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் லேயர் ஸ்டைலில் போய் இந்த பெவல் எம்போஸ் செலக்ட் பண்ணிக்கலாம். ஸ்டைலில் வந்து எம்போஸ்னு கொடுத்துக்கோங்க. டெப்த் வந்து டூ ஹண்ட்ரட் கொடுத்துக்கலாம். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி எம்போஸ் ஆகி தெரியும். நீங்கள் ஓகே கொடுத்துருங்க. இப்போ நம்ம இதில் வேறு டிசைன் ஆட் பண்ண போகிறோம். இப்போ இந்த ஸ்டோன் இமேஜ் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த இமேஜ் வந்து நம்ம select all, edit, copy, edit, paste கொடுத்துக்கலாம். இப்போது இதோட சைஸை நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இந்த ஃபெதரில் ஃபிட் ஆகிற மாதிரி ரொம்ப சின்னதாக அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். இங்கே இருக்கிற ஒரு ஒரு ரவுண்ட்லேயும் நம்ம இதை வைக்க போகிறோம். கண்ட்ரோல் ப்ளஸ் ஏ ப்ரெஸ் பண்ணி இதோட காப்பி லேயர் கொண்டு வாங்க. இதை மூவ் பண்ணி இங்கே வச்சுக்கலாம். இப்போ again control plus J press பண்ணி காப்பி லேயர் கொண்டு வாங்க. இதை மூவ் பண்ணி வச்சுக்கலாம். அப்படியே ஒரு ஒரு லேயருக்கும் கண்ட்ரோல் ப்ளஸ் ஏ ப்ரெஸ் பண்ணி காப்பி லேயர் கொண்டு வந்துட்டு இங்கே ரவுண்ட் ரவுண்டாக தெரிய இடத்துல இடத்துல வந்து நீங்கள் மூவ் பண்ணி வச்சுக்கோங்க.
ஸோ பாருங்கள், இது வந்து ஜஸ்ட்டு உங்களுக்கு ஒரு ஸ்டோன் ஒர்க் மாதிரி கிடச்சிருக்கு. இப்போ இந்த ஸ்டோன் வந்து எல்லாமே நம்ம இதை எல்லா ஸ்டோன் லேயர்ஸ் வந்து நம்ம எல்லாம் செலக்ட் பண்ணிவிட்டு மர்ஜ் லேயர்ஸ் கொடுத்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம இதில் வேறு இமேஜ் ஆட் பண்ண போகிறோம். பாருங்கள், இந்த காட் இமேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இதையும் நம்ம வந்து ப்ரஷ்ஷாக மாற்றலாம். Edit, define brush preset, okay கொடுத்துக்கோங்க. இப்போ இந்த ப்ரஷ்ஷை வந்து நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ப்ரஷ் டூல் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம க்ரியேட் பண்ண ப்ரஷ்ஷை செலக்ட் பண்ணிக்கலாம். ப்ரஷ் சைஸை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஃபோர்க்ரவுண்ட் கலர் மாற்றிக்கிறப்போ பாருங்கள், இது இப்படி அப்ளை பண்ணிக்கலாம். லேயர் ஸ்டைலில் போய் இந்த பீகாக் கொடுத்த மாதிரியே நம்ம பெவல் எம்போஸ் கொடுக்கலாம். இங்கே எம்போஸ் கொடுத்துக்கோங்க. டெப்த் வந்து நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கொடுத்துக்கிறேன். இதுக்கு இங்கே டவுன் கொடுத்துக்கிறேன். பாருங்கள், உங்களுக்கு டவுன் கொடுக்கும்போது எந்த மாதிரி கிடச்சிருக்குன்னு தெரியும். அப் கொடுத்தா இந்த மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு எது வேணாலும் செலக்ட் பண்ணிக்கலாம். டவுன் கொடுத்தா இந்த மாதிரி இருக்கும். இப்போ ஓகே கொடுத்துக்கலாம். இப்போ இதோட சைஸை வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணுறதுன்னா அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்படி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம டைப் டூல் செலக்ட் பண்ணிவிட்டு டெக்ஸ்ட் ஆட் பண்ணலாம். ஃபாண்ட் கலர் செலக்ட் பண்ணிக்கோங்க. இங்கே கூகுள் இன்புட் டூல்ஸ்லேருந்து நான் தமிழ் ஃபாண்ட் செலக்ட் பண்ணிக்கிறேன். திருமண அழைப்பதெல்லாம் டைப் பண்ணிவிட்டு இதோட சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இதுலேயும் நம்ம எஃபெக்ட்ஸ் கொடுத்துடலாம்.
பெவல் எம்போஸ் கொடுத்துக்கோங்க. இதுலேயும் நீங்கள் எம்போஸ் கொடுக்குறனா கொடுத்துக்கலாம். இங்கே ட்ராப் ஷேடோ கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துடலாம். அடுத்தது நம்ம வேறு இமேஜ் ஆட் பண்ண போகிறோம். இந்த ரிங் இமேஜ் இதை காப்பி பேஸ்ட் பண்ணிக்கலாம். மூவ் பண்ணி இந்த பக்கம் வச்சுக்கோங்க. ஸோ நான் இந்த ரிங் இமேஜ் வச்சுருக்கிறேன். நீங்கள் வேணால் யார் வெட்டிங் பண்ணுறாங்களோ அவங்க நேம் வந்து இந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கலாம். இப்போ நான் இந்த ரிங் இமேஜை ஹைட் பண்ணிவிட்டு ஒரு நியூ லேயர் க்ரியேட் பண்ணிக்கிறேன். நேம் வந்து எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபாண்ட்டை நான் இங்கிலீஷ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் ஒரு எக்ஸாம்பிளுக்காக இந்த நேம் கொடுக்குறேன் நான். இந்த மாதிரி நீங்கள் ரிங்குக்கு பதிலாக ரிங் இமேஜ்க்கு பதிலாக ஸோ இந்த இடத்துல நேம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதுலேயும் நீங்கள் லேயர் ஸ்டைலில் போய் பிளெண்டிங் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட்ஸ் கொடுத்துக்கோங்க. ஓகே கொடுத்துடலாம். பாருங்கள், ஈஸியாக வந்து நம்ம வெட்டிங் கார்டோட ஃப்ரண்ட் பேஜ் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். இதில் வேறு ஏதாவது இமேஜ் ஆட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த Photoshop tutorial உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you for Watching.